இப்போ பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்லாம் என்ன? நம்ம உறவுகளை பற்றி சொன்னோம் சவால்னு. உறவுகளில் சவால் இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த உறவுகளில் உங்களை பக்குவப்படுத்தி முதிர்ச்சி அடைய வைக்கும். அதோடைய பாசிட்டிவ் சைடு, அதோடைய நன்மையான பக்கம், நல்ல பக்கம் என்னன்னா, யார் யார் நல்லவங்க கெட்டவங்கிறத காமிச்சு யார்கிட்ட எப்படி பேசணும். சிம்மராசிக்குள்ள மிகப்பெரிய கோளாறு லொடலொட வாய். இதை எங்கே பேசணும், எப்படி பேசணும், எவ்வளவு பேசணும், எதை பேசக்கூடாது. வண்டி வந்து மூணு விஷயம் இருக்குது ஒரு காருக்குள்ள: கிளச்சு, ஆக்சிலரேட்டர், பிரேக்கு. இதில் ஒன்றை தவறி ஒன்றை மாற்றி இன்னொரு இடத்துல தவறி அழுத்திட்டோம்னா ஆக்சிடென்ட்டு நிச்சயம். வாழ்க்கையிலையும் அப்படிதான். பொறுமை, எளிமை, கடமை, இந்த மூன்று தாரக மந்திரம்தான் உங்களுடைய அஷ்டம சனி காலகட்டத்தில் உங்களை மீட்டு எடுத்துகிட்டு வரும், வெற்றியை கொடுக்கும். இந்த சனி பகவானுக்கு பிடிச்சது பொறுமை, சனி பகவானுக்கு பிடிச்சது எளிமை, ஹம்பிளாக இருக்கிறது. சனி பகவானுக்கு பிடிச்சது கடமை. உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யறது. அதுக்கு தடை போட்டாலும் இன்னைக்கு ஒரு நாள் தடையாகலாம், டெய்லி தடையாகாது, அடுத்த நாள் திருப்பி செய்யறது, விடாத செய்யறது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே சிம்மராசி என்பவர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, பாசிட்டிவ் பாயிண்டாக வரக்கூடியது உறவுகள் யாருங்கிறத வெளிப்படுத்தினா வாழ்க்கையில் கரெக்டாக நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும், பயணிக்க முடியும். தேவையில்லாத உறவுகள்லாம் கழிக்கிறது ரொம்ப முக்கியம். அதைத்தான் இப்போ அஷ்டம சனியில் சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். ஒரு விதத்தில் அது மனசில் வலியை கொடுத்தாலும் இன்னொரு விதத்தில் நெடுங்கால இந்த வாழ்க்கை பயணத்தில் நல்லதை கொடுக்கும். அடுத்தது தொழிலில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி என்பது இருக்கும். எந்தெந்த மாதிரி தொழில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரசாங்கம் சார்ந்த தொழில்கள், கல்வித்துறை சார்ந்த ஸ்தாபனங்களை வேலை செய்யபவர்கள், கல்வி ஸ்தாபனங்களை நடத்துபவர்கள், ஐடி துறையில் பணியாற்றக்கூடிய சிம்மராசி என்பவர்கள், அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி தலைவர்கள், காவல்துறையில் உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், இவர்கள் அத்தனை பேருக்கும் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். இது அஷ்டமசனி காலகட்டத்தில் தான் இருக்கும். எப்படி சார்? இங்கேதான் சூட்சமம் என்பது அடங்கியிருக்கிறது. சனி பெயர், புகழ், அரசாங்கம், பதவி இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சனி. சனி தொழிலில் மேன்மையை தரக்கூடியவர் சனி. சூரியன் ராஜ பதவிகள், அரசு அதிகாரம், இதெல்லாம் சூரியன். இப்ப நீங்க சூரியனுடைய ராசி அஷ்டம சனி. இந்த காலகட்டத்தில் சனியுடைய தொடர்பு உங்களுக்கு அஷ்டமத்திலிருந்து இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சனியுடைய நல்ல ஆதிக்கங்களும் கூட இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது 12ஆம் வீடு அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும் கூட இது நடக்கும். சரி, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி. உங்களுடைய பொறுமையையும் பக்குவத்தையும் சனி பகவான் பல மடங்கு அதிகரிப்பார். சிம்மராசி தோக்கத்துக்கு என்ன காரணம்? சிம்மராசிக்கு வலி, மனசுல ரணம், காயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்? முக்கிய காரணம் பொறுமை. முக்கிய காரணம் உங்களுடைய பக்குவம். இதை சொல்லும் போது பல சிம்மராசி என்பவர்கள் என்கிட்ட கோபிக்க கூட கோபிக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் உண்மையை மட்டும்தான் சொல்றேன். எந்த கவலையும் இல்லை. எந்த எதிர்ப்பு வந்தாலும் நான் ரெடி. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். சிம்மராசி என்பவர்களுக்கு பொறுமையும் பக்குவமும் ரொம்ப இருக்குன்னு சொல்ல முடியாது. எவ்வளவோ படித்த மிகப்பெரிய பொசிஷன்ஸ்ல பதவிகள்ல இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு கூட இந்த பொறுமையும் பக்குவமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இதை எப்படி சரி செய்யறது? இந்த பொறுமையும் பக்குவமும் எப்ப வரும்னா கடவுள் தான் கொடுக்கணும். அந்த கடவுள் தான் சனி பகவான். உங்களுக்கு கடுமையான தொந்தரவுகளையும் கடுமையான சவால்களையும் கொடுப்பதன் மூலமாக பொறுமையையும் பக்குவத்தையும் பாடமாக கொடுக்கிறார். இந்த பாடத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வருஷத்துக்கு பிறகு பெரிய உச்சங்களை தொடக்கூடிய யோகங்களையும் சனி பகவான் தந்தே தீருவார். அடுத்தது, இந்த மாதிரி அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் தவறான நட்பு, தவறான வழிகளில் செல்வது மனம் தூண்டிவிடும். இந்த தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நட்பு, தவறான பாதையில் செல்ல ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டங்கள் பெரும் உதவியாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் இப்பதான் ரொம்ப முக்கியமாக உங்கள் மனதையும் உங்கள் எண்ணங்களையும் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கணும், கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். இப்போ விட்டுட்டா தலையை விட்டுட்டு வாழை பிடிக்கிறது முடியாத காரியம். லைஃப்பில் எப்பவுமே நிம்மதியாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடலாம். நான் வெளிப்படையாக பேசுகிறேன். ஆக நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாகவும் ரொம்ப பொறுமையாகவும் யார் நண்பன், என்ன செய்கிறோம், என்ன பழக்க வழக்கங்கள், புதிய பழக்க வழக்கங்கள் என்னென்ன நமக்கு ஒரு நாள் ஒரு பிரச்சனை இருக்கும், பொண்டாட்டிக்கும் நமக்கும் சண்டை இருக்கும், கண்ணா பின்னா வார்த்தை சொல்லிடுவாங்க மாமனார் மாமியார், உடனே போய் தண்ணி அடிக்கிறது, என் மனசு சரியில்லைங்கிறது.
ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் நம் உயிரை சுவைக்கும் பொய்யில்லை. இதில் இன்பம் என்பது இழுக்காகும், நாம் குளித்தால் கங்கை அழுக்காகும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. பழக்க வழக்கங்கள்ட்ட ரொம்ப முக்கியம். உங்களுக்கு மனசு சரியில்லையா, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, டிராவல் பண்ணுங்க, சரியான விதத்துல மாத்திக்குங்க, யோகா பண்ணுங்க, சரியான விதத்துல மாத்திக்குங்க. தவறான பழக்க வழக்கங்கள்னால் அதை சரி செய்ய முயற்சி பண்ணாதீங்க. போய் சில பேருக்கு படம், மூவிஸ், நைட் ஷோ பார்க்கறது பிடிக்கும், சரியான விதத்துல மாத்திக்குங்க. உங்க நண்பர்களோட பேசி பழகுங்க, மனசை விட்டு பேசுங்க, ஒரு ஆற்றுல போய் குளிங்க, ஒரு ஸ்விம் பண்ணுங்க, இந்த மாதிரி சரியான விதத்துல மாத்திங்க. இதைத்தான் நான் சொல்றேன். இப்ப நம்ம சொன்ன அத்தனை விஷயமும் சிம்மராசிக்கு பொது பலன்கள். இன்னும் நிறைய பலன்கள் இருக்கு சிம்மராசிக்கு. அதையெல்லாம் பேசணும்னா, இன்னும் துல்லியமா பேசணும்னா நிறைய நேரம் பிடிக்கும். உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் நிறைய விஷயம். இன்னும் உங்களுடைய எதிர்காலம், உங்களோட தனிப்பட்ட எதிர்காலத்தை பத்தி துல்லியமான பலன்களை சொல்ல நீங்க கீழே கொடுக்கப்பட்ட நம்பர்ல வாட்ஸ்அப்பில் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க வரணும். அப்படி வரும்போது உங்களை ஜாதகத்தை பார்த்து இன்னும் மிக துல்லியமாக உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய வருங்காலம், அதை பத்தி தெளிவா எங்களால சொல்ல முடியும், என்னால சொல்ல முடியும். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய சவால்களும் நிறைய சாதனைகளும் கூட சேர்ந்ததுதான். நிறைய விஷயத்துல சமாளிக்கக்கூடிய நேரங்களும் வரும். எது உங்களை இந்த அஷ்டம சனியிலிருந்து தாண்டி ஜெயிக்க வைக்கும்னா உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய எளிமை, நேர்மை, உங்களுடைய பொறுமை, இதெல்லாம் மட்டும்தான் உங்களை தாண்ட வைக்கும். இதை விட பெரிய பரிகாரம் சொல்றேன், தொடர்ந்து கேளுங்க. ஜோதிடம் என்பது கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து துல்லியமான பலன்களை கூற இயலும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை துல்லியமாக கூற இயலும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய பலாபலன்கள் நிறைய மாறுபடும். அப்போ நீங்க அப்பாயின்மெண்ட் ஆன்லைன்ல எடுத்து வரும்போது, ஆஃபீஸில் பேசி வரும்போது அதை சொல்ல முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா தர்ம காரியங்கள் தான் ரொம்ப முக்கியம். சனீஸ்வரனுக்கு தர்மம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால துலாம் ராசியில் தராசுல வந்து உச்சம் பெறுகிறார். சிம்மராசிக்காரர்களா இருந்தாலும் சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவரை யாரும் தடுக்க முடியாது. அவரால் எந்த அளவிற்கும் போய் நார்மலா இருக்கக்கூடிய ஒரு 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 ஆளை கூட மிகப்பெரிய அரசனாக மாற்ற முடியும். ஆண்டியை அரசனாக்கக்கூடிய சக்தி சனி பகவானுக்கு மட்டுமே இருக்கிறது.
ஆக இது மட்டும் இல்லை, இன்னும் அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் கும்பராசி, மீனராசி, கடகராசி எல்லாம் பற்றி கூட பேச போகிறோம். வெளிப்படையாக, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக, மிக துல்லியமாக, இன்டெப்த்தாக நம்ம அனலைஸ் பண்ணி பேச போகிறோம். விரிவான தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subhash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.